الحمد لله، الحمد لله وكفى، وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد. إن يشأ يذهبكم ويأتي بخلق جديد وما ذلك على الله بعزيز. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: من تواضع لله رفعه الله. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹுவின் குணங்கள் நம்முடைய குணங்களாக ஆக வேண்டும். அல்லாஹுவுக்கு பிடித்தமான விஷயங்கள் நாம் செய்தாக வேண்டும். அப்படி செய்கிற போது நம்முடைய அந்த செயலேடுகள், நம்முடைய நன்மைகளை தீமைகளை எழுதக்கூடிய மலக்குகளில் நன்மைகளை எழுதக்கூடிய மலக்கவர்கள் நம்முடைய அந்த இதுபோல நன்மைகளை எழுதி அந்த செயலேடுகள் கனமுள்ளதாக ஆகிவிடும். அதனை நாம் நேற்றுக்கு முந்தைய தினம் பிறருக்கு கொடுத்து வாழ வேண்டும். நேற்றைய தினம் பிறரை மன்னித்து வாழ வேண்டும். இன்று நாம் தெரிந்து கொள்வது, நம்முடைய உள்ளத்தில் ஒரு பணிவு உண்டாக வேண்டும். தற்பெருமையோ அல்லது பெருமையோ அல்லது அகம்பாவமோ எதுவெல்லாம் நம்முடைய அழிவுக்கு காரணமாக அமையுமோ அதுபோல குணங்களை விட்டு நீங்கி பணிவுடன் இயலாமையுடன் வாழ்வது ஒரு சிறந்த நற்பண்பு. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா இரு லோகத்திற்குமான தலைவராக ஆக்கினார். எல்லா நபிமார்களுக்கும் தலைவராக ஆக்கினார். அவர்களை படைக்கவில்லை என்றால் துனியாவை படைத்திருக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொன்ன ஒரு சொல்லை நாம் சில இடங்களில் சில பதிவுகளில் பார்த்திருக்கிறோம். இவ்வளவு சிறப்புகளையும் அந்தஸ்துகளையும் கொண்ட அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை குறித்து எந்த இடத்திலேயும் தான் ஒரு அல்லாஹ்வினுடைய தூதர், தான் ஒரு நபிமார்களுக்கெல்லாம் தலைவர் என்று பேசியதில்லை. அவர்கள் சொன்னதெல்லாம் எப்படி தெரியுமா? ஆனா இப்னு அப்துல்லா, நான் அப்துல்லாவுடைய மகன், முஹம்மது இப்னு அப்துல்லா.
அல்லாஹ் அப்துல்லாவுடைய மகனாகிய முஹம்மது தான் நான். ஒரு ரெண்டு பேரு நபியை பற்றி கேள்விப்பட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம் என்கிற ஒரு பெரிய எண்ணத்தோடு வர்றாங்க. அவங்க எப்படி கேள்விப்பட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு ஏகத்துவ கொள்கையை ஒரு மனிதர் மக்களுக்கு எடுத்துரைக்கிறார். மக்கள் அவரின்பால் சாறை சாறையாக சென்று இஸ்லாத்தை ஏற்கிறார்கள் என்றெல்லாம் கேள்விப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி ஒரு பெரிய ஒரு சிந்தனையோடு, அவர் அப்படி இருப்பார், இப்படி இருப்பார், ஒரு பெரிய சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பார், மக்கள் எல்லாம் அவரை புடை சூழ அவர் அமர்ந்திருப்பார் என்றெல்லாம் கற்பனை செய்து வருகிறார். வந்த இடத்தில் நாயகத்தை பார்க்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. சர்வ சாதாரணமாக தோழர்களுக்கு மத்தியில் அமர்ந்திருக்கிறார்கள். வந்தவர் கேட்கிறார், மன் அன்த, நீங்கள் யார் என்று கேட்கிறார். நல்லா கவனிக்கணும், அவர் இஸ்லாத்தை ஏற்க வந்திருக்கிறாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் என்ன சொல்லியிருக்கணும்? நான் அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய தூதர், உங்களை எல்லாம் நேர்வழிப்படுத்துவதற்காக வந்திருக்கிறேன், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றெல்லாம் சொல்ல வேண்டிய இடத்துல இவ்வளவுதான் சொன்னாங்க. முஹம்மதுன் அப்துஹு வ ரசூலுஹு, அல்லாஹுவின் அடிமையாகிய பிறகு அல்லாஹுவின் தூதராகிய முஹம்மது தான் நான். இப்படி பல சந்தர்ப்பங்களில் அல்லாஹு அக்பர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பணிவு என்கிற அந்த தலைப்பின் கீழ் நாம் பேசினால் உண்மையிலேயே இன்றைக்கெல்லாம் பேசிக்கொண்டே இருந்தாலும் பணிவு சார்ந்த விஷயங்கள் முடியாது. நாம் வேண்டுமானால் அப்படி என்ன செய்யலாம், ஒரு டயர்டாகி போகலாம். அவ்வளவு நபிகளுடைய வாழ்க்கையில் பல கட்டங்களில் பணிவு வெளியாகி உள்ளது. அல்லாஹு தஆலா நாயகத்திற்கு வழங்கிய மிக அற்புதமான ஒன்று மிஅராஜ் என்கிற நிகழ்வு நமக்கெல்லாம் தெரியும். அந்த மிஅராஜுடைய நிகழ்வை அல்லாஹ் குறிப்பிடுகிற போது எப்படி குறிப்பிடுகிறான்? சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி அப்படின்னு குறிப்பிடுறான் அல்லாஹ். தன்னுடைய அடியாரை ராத்திரியில் பயணம் அழைத்து சென்றாலே அந்த அல்லாஹ்வினுடைய பரிசுத்தம் அப்படின்னு சொல்லும் போது தன்னுடைய அடியார் என்கிற வார்த்தையை அல்லாஹ் ஏன் குறிப்பிடுறான்? அதுதான் நாயகத்திற்கு ரொம்ப பிடிக்கும். நாளை கியாமத்து நாளையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முதன் முதலில் எழுப்பப்படுவார்கள். இரண்டாவது சூர் ஊதுகிற போது அவர்கள் தான் முதன் முதலில் சிபாரிசு செய்வதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். அவர்கள் தான் சுருக்கத்தில் முதலில் நுழைவார்கள் என்கிற எல்லா சிறப்புகளையும் கொண்டிருந்தாலும் ஒரு தடவை ஒரு யூதரும் ஒரு முஸ்லிமும் சண்டை போட்டுக்கிறாங்க. வார்த்தை வாய் தகராறு, ஒண்ணுமில்லை தெரியும். பொதுவா அரபுகள்கிட்ட சத்தியம் செய்யற பழக்கம் இருக்கு. அப்ப அந்த யூதன் ஏதோ தன்னுடைய அந்த வாய் தகராறுல வல்லதி இஸ்தஃபா மூசா அலல் ஆலமி அப்படின்னு அவன் சத்தியம் செஞ்சான். அந்த அல்லாஹ் மீது சத்தியமாக, எந்த அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உலகத்தார்களை காட்டிலும் உயர்ந்தவராக தேர்ந்தெடுத்தானே அந்த அல்லாஹ் மீது சத்தியமாக அவர் தன்னுடைய சத்தியத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் உயர்த்தி சொன்னார்.
இந்த அன்சாரி தோழர் என்ன சொன்னார்? வல்லதி இஸ்தஃபா முஹம்மதன் அலல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா அகிலத்தார்களை காட்டிலும் நபியாக தேர்ந்தெடுத்தானே அந்த அல்லாஹ்வின் சத்தியமாக அவர் சொன்னார். ரெண்டு பேருக்கு மத்தியில் அப்படியே வாய் தகராறு. ஒரு கட்டத்தில் இந்த அன்சாரி தோழர் அந்த யூதரை கன்னத்தில் அறைந்து விடுகிறார் கோபத்தில். எப்படி நீங்க வந்து எங்களுடைய நபியை விட உங்களுடைய நபியை உயர்த்தி பேசலாம், உயர்த்தி பேசலாம். அவரு அந்த யூதர் நேரா அந்த வழக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்துட்டாங்க. யார சொல்லலாம், அந்த மாதிரி வாய் தகராறு கைகலப்பா மாறிடுச்சு, அவர் தான் என்ன அரைஞ்சாரு, நான் ஒன்னும் அவரை செய்யல. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அன்சாரி தோழர் சொல்றாங்க, நீங்க செஞ்சது தப்பு, நீங்க அவரை வந்து கை நீட்டிருக்க கூடாது, அவர் அவருடைய நபியை உயர்த்துறதுக்கு அனுமதி இருக்கு, அதாவது அவர் தன்னுடைய நபியை உயர்த்தி இருக்கிறார், அது அவர் மீது அவருடைய நபியின் மீது அவர் கொண்டிருக்கக்கூடிய பிரியமா இருக்கலாம், நம்ம அந்த உரிமையில தலையிடக்கூடாது. ஆனால் நீங்கள் அவரை அடித்தது தவறு என்று சொல்லிவிட்டு அந்த யூதரை ஒரு சந்தோஷப்படுத்தும் விதமாக ஒரு வார்த்தையை சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாளை கியாமத்து நாளையில இரண்டாவது சூற ஊதப்படும் போது நான் தான் முதன் முதலில் எந்திரிப்பேன். நான் எழுந்து பார்ப்பேன், அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரிசுடைய கால்களில் ஒரு காலை பிடித்துக் கொண்டு நின்று கொண்டிருப்பார். நான் தான் முதலில் எழுந்திருப்பேன். இரண்டாவது சூர் ஊதியதும் எழுந்திருத்து பார்த்தால் அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். நான் நினைப்பேன், இவருக்கு மயக்கம் வந்ததா? ஏன்னா முதல் சூர்ல எல்லாம் மயங்கிடுவாங்க, அதாவது கபர்ல உள்ளவங்க அப்படியே இருப்பாங்க, ஹயாத்தாக நினைச்சிருப்பாங்க, அவங்க எல்லாம் அப்படியே மயங்கிடுவாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்படியே கிடக்கும், 40 நாள் ஏறத்தால். அப்போ நான் நினைப்பேன், இவர் வந்து இவரும் அந்த முதல் சூர் ஊதப்பட்ட போது அந்த மையத்தா இருந்த அந்த கபர்ல இருந்தாரு, அப்படி இருந்து முதலில் எனக்கு முன்னால் எந்திரிச்சிட்டாரா அல்லது இவருக்கு மயக்கமே ஏற்படலையா? ஏன்னா ஒரு முறை மயக்கப்பட்டு விழுந்தார்ல தூர்சனா மலையில, நான் அல்லாஹ்வை பார்த்து அல்லாட்ட பேசுவேன் அடம்பிடிச்சு போனார். போன இடத்துல அல்லாஹ் தன்னுடைய ஒளியை காண்பித்தார், அப்படியே மயங்கி விழுந்தார். ஒருவேளை அல்லாஹ் அந்த மயங்கி விழுந்ததை கொண்டு போதுமாக்கி கொண்டு இங்கே அவர்களுக்கு மயக்கத்தையே தரலையா என்பது எனக்கு தெரியவில்லை அப்படின்னு நாயம் சொன்னார். என்ன புரியுது? என்னை விட அவர் சிறந்தவர், அதனால நீங்க வந்து அவர் சொன்னதை வச்சு நீங்க பேசாம இருங்கன்னு சொன்னாங்க. அப்ப இது பணிவினுடைய அடையாளம். மற்றபடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முதல்ல எழுப்பப்படுவாங்க என்பதெல்லாம் ஆதாரப்பூர்வமான செய்திகள்ல பதிவு செய்யப்பட்டது. அப்போ நபியினுடைய வாழ்க்கையில பல கட்டங்களில் இந்த பணிவு வெளியாகியுள்ளது. ஆச்சரியம் என்னன்னா, சஹாபாக்களும் தங்களுடைய வாழ்க்கையில அப்படியே ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு காலத்துல வெற்றிகள் குவிந்து வந்துச்சு, கனிமத்துகள் நிறைய வந்துச்சு. கனிமத்துகள் அதாவது யுத்தத்திலே எதிரிகள் விட்டு போன அந்த பொருள்கள் நிறைய குவியல் குவியலா வந்துச்சு. அடிமைகள், கைதிகள் என்பதாக பெருங்கொண்ட ஒரு திரண்ட சொத்துகள் வந்துச்சு இஸ்லாத்திற்கு. தனிப்பட்ட உமர் ரலியல்லாஹு இல்லை, ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய கனிமத்துகள் வந்துச்சு. அதுக்கு காரணம் மூசா ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தான், அவருடைய அந்த வெற்றி, அவருடைய அந்த வீரம்.
அப்ப அவங்களுடைய உள்ளத்துல ஏதோ ஏற்பட்டிருக்குது, எல்லாம் நம்மளாலதான் வந்துச்சுங்கிற மாதிரி ஏற்பட்டுச்சா என்னமோ தெரியல. என்ன செஞ்சாங்க தெரியுமா? உடனே மஸ்ஜித் நபவியில சஹாபாக்கள் எல்லாம் அந்த நேரத்தில் இருந்தவங்களாம் ஒன்று தட்டாங்க, எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க. சரி, அமீருல் முஃமினீன் கூப்பிடுறாங்க, கலீஃபா கூப்பிடுறாங்க, ஏதாவது செய்தியா இருக்கும், எல்லாரும் போயிட்டாங்க மஸ்ஜித் நபவிக்கு அந்த நேரத்துல. அப்ப உமர் ரலியல்லாஹு மெம்பர்ல ஏறி நின்று மக்களை நோக்கி நின்று கொண்டு தன்னை நோக்கி பேசினார்களாம். உமரே, உமரே, நீ ஒரு காய்ந்த ரொட்டியை தின்று கொண்டிருந்த ஒரு பெண்ணின் மகன் தான் என்று சொல்லிவிட்டு இறங்கிட்டார். முடிஞ்சு போச்சுங்க, வேற ஒண்ணுமே பேசல. மக்கள்கிட்ட நல்லா இருக்கீங்களா, என்ன எது சட்டத்திட்டங்கள் எதுவுமே சொல்லல. மக்கள் எல்லாம் ஒண்ணு கூட்டி மெம்பர்ல ஏறி நின்று ஒரே விஷயம்தான், அதுவும் தன்னுடைய நப்ச பார்த்து பேசுற மாதிரியே பேசுறாங்க. உமரே, நீ ஒரு காய்ந்த ரொட்டியை சப்பாத்தியை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்த ஒரு பெண்ணின் மகன் தான் என்று சொல்லிவிட்டு இறங்கிட்டாங்க. மக்கள்லாம் கேட்டாங்க, என்ன அமீருல் முஃமினீன் அவர்களே, ஏதோ சொல்லுவீங்கன்னு நினைச்சு நாங்கெல்லாம் மெம்பரை சுற்றி அமர்ந்தால் நீங்கள் இப்படி சொல்லிட்டு உட்கார்ந்துட்டீங்களா? அப்படி இல்லை, கனிமத்து பொருள்கள் எல்லாம் வந்தபோது, வெற்றிகள் எல்லாம் வந்தபோது என்னுடைய உள்ளத்துல லேசான ஒரு தற்பெருமை வந்துச்சு. உமரே, இதெல்லாம் உன்னாலதான் சாத்தியமாச்சு அப்படின்னு ஒரு சிந்தனை வந்துச்சு. அந்த சிந்தனையை அழிப்பதற்கு நான் என்ன யோசிச்சேன், மக்கள் மத்தியில நின்று நீ ஒரு சாதாரண மனிதன் தான் என்று சொன்னாதான் அந்த நப்சு அடங்கும் அப்படி நினைச்சுதான் நான் வந்து மக்கள் மத்தியில் ஏறி நின்று நீ ஒரு காய்ந்த ரொட்டியை தின்று உயிர் வாழ்ந்த ஒரு பெண்ணின் மகன் என்று சொல்லிவிட்டு இறங்கினேன். எவ்வளவு பெரிய அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. இந்த பணிவு தான் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய உயர்வுக்கு காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் அல்லாஹ் தஆலா நம்ம பார்த்து சொல்லும் போது, நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்வின் பால் தேவையாக உள்ளவர்கள் தான். உங்களை யாரும் எனக்கு யாரும் தேவையில்லை, அல்லாஹ் தேவையில்லைன்னு சொல்லிட முடியாது. எவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த நிலையில் இருந்தால், கண் அசைக்கும் ஒரு கண் அசைப்புக்கு ஆள் இருந்தாலும் கூட, பணியாட்கள் வேலையாட்கள் அப்படி நிறைய இருக்கிறாங்க. அவர் இருந்த இடத்திலே எல்லா காரியமும் நடந்தாலும் அது ஒரு தேவை, அல்லாஹ்வின் பால் தேவை உள்ளவர்கள் தான் நாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் அல்லாஹுக்காக பணிவானோ அவனை அல்லாஹ் உயர்த்தி காண்பிக்கிறான் என்று சொன்னார். இஸ்லாமிய பெரியோர்களே, நம்முடைய அந்த செயலேடுகளை கனமாக்குவதற்கு நாம் உள்ளத்திலே தற்பெருமையை அகற்றி பணிவு, ஒரு ஒரு இயலாமை, நான் ஒரு அல்லாஹுடைய அடிமை என்கிற சிந்தனையிலே வாழ வேண்டும். ரப்பிடத்திலே இப்படி துவா செய்ய வேண்டுமா? அல்லாஹும்ம ஜஅல்னி ஃபீ ஐனி சகீரா வ ஃபீ அயுனின் நாசி கபீரா. அல்லாஹுவே, என்னை என்னுடைய கண்ணில் சாதாரணமானவனாக காட்டு, என்னை என்னுடைய கண்ணுக்கு சாதாரணமானவனாக காட்டு, மக்களின் கண்களிலே என்னை உயர்ந்தவனாக காட்டு. அது நீ உன்னுடைய பொறுப்பு.
மக்கள் என்ன மதிக்கும் அது வேறு விஷயம். நான் என்னை நானே தற்பெருமையாக நான் உயர்ந்தவன் நான் உயர்ந்தவன் என்கிற சிந்தனை எனக்கு வரக்கூடாது யா அல்லாஹ் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு பொருள் கொண்ட துவாவை அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான் இந்த துவாவை நமக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்க. வேற ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக வரும், அல்லாஹும்ம ஜஅல்னி ஃபீ ஐனி ஸகீரா வ ஃபீ அயுனின் நாஸி கபீரா. அல்லாஹ்வே, என்னுடைய கண்களில் என்னை சாதாரணமானவனாக காட்டு, மக்களின் கண்களில் என்னை பெரியவனாக காட்டு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பணிவை கொடுத்து அல்லாஹ்விடத்தில் உயர்வை தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.